உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, சென்னையில் கோயம்பேடு பக்கத்தில் இருக்கக்கூடிய மசூதியை இடிக்க சொல்லி சிஎம்டிஏ உத்தரவு கொடுத்ததன் அடிப்படையில் அங்கே மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என்பது இன்னைக்கு இஸ்லாமிய அமைப்புகளை எடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் விஸ் இந்தியா மேட்ச் முடிஞ்ச அன்றைய தினமே ஒரு நபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாரு அமெரிக்காவில் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வருது. இது குறித்த செய்தியை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, இரண்டு மூன்று தினங்களாகவே சென்னையில் கோயம்பேடு பக்கத்தில் சீமா தமிழ் என்று சொல்லக்கூடிய நகர், அங்கே இருக்கக்கூடிய ஆம்னி வேன் நிறுத்தக்கூடிய இடத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். ஸோ இந்த பள்ளிவாசலை வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு சிஎம்டிஏ என்று சொல்லக்கூடிய அப்ரூவல், இந்த லேண்டுக்கான அப்ரூவல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அப்படிங்கிறது சென்னை லிமிட்குள்ளே இருக்கிறது. சென்னை தாண்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல்னு சொல்லுவாங்க. இது மஸ்ட். இன்னைக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் இல்லாமல் ஒரு இடத்தை நீங்கள் வாங்கிட்டாலும் ப்ராப்பராக அதை கட்ட முடியாது. ஊராட்சியுடைய உத்தரவின் அடிப்படையில் அதை நீங்கள் ப்ராப்பராக கட்ட முடியாது. ஸோ இன்னைக்கு யார் லேண்டு போட்டாலும் பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏன்னு போட்டிருப்பாங்க, அல்லது டிடிசிபி அப்ரூவல் சென்னைக்கு உட்பட்டு சிஎம்டிஏ போடுவாங்க. சென்னைக்கு இருக்கக்கூடிய புறநகர், வெளியே இருக்கக்கூடிய மா மாவட்டங்கள் எல்லா இடங்கள்லையும் டிடிசிபி அப்ரூவல் அப்படின்னு போட்டு இந்த லேண்டை விற்பாங்க. காரணம், எந்தவித பிரச்சனையும் இருக்காது. ஒருத்தர் வந்து லேண்டை வாங்கி அதை பிரிக்கிறாரு, சைட்டாக பிரிக்கிறாருன்னா கூட அந்த டிடிசிபி அப்ரூவல் வாங்கினால அந்த லேண்டை வந்து ப்ராப்பராக என்ன பண்ணியிருப்பாருன்னா அதுக்கான இடம் வித்துருப்பார். அதாவது முனிசிபல் உள்ள வந்து ஒரு ரோடு போடணும், ஒரு டிச் அமைக்கணும், ஒரு கால்வாய் அமைக்கணும், அதே போன்ற மின் விளக்குகள் அமைக்கணும். அதுக்குரிய லேண்டை கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை ப்ராப்பராக பண்ண முடியும். அதை பண்ணி டிடிசிபி அப்ரூவல் வாங்கணும். ஸோ இது போல தான் சிஎம்டிஏ சென்னைக்கு உட்பட்டது. ஸோ இந்த சிஎம்டிஏ துறையை சார்ந்தவர்கள் இந்த பள்ளிக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இடிக்க வேண்டும் என்ற அப்ரூவலை உடனடியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கு பின்புலம் என்னென்ன இருக்குது, எதனால் இடிக்க சொன்னாங்க, இந்த பிரச்சனை எவ்வளோ காலமாக இருக்குது அப்படிங்கிற தகவல்கள் கூடுதலாக நமக்கு கிடைக்கல. கிடைக்கக்கூடிய செய்தி வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய செய்தி, இந்த மசூதி இடிக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கான ஆர்ப்பாட்டத்தை பற்றிய செய்திகள் தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது நேற்றைய தினமே மூவ் பண்ணப்பட்டிருக்குது. இதற்கான ஃப்ளக்ஸ் பேனர்ல அடிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு இடம், அந்த ஃப்ளக்ஸ்ல வந்து பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்று மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய கோரிக்கையா இருக்கு. நேற்றைய தினமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவராகவும் நாடாளுமன்ற எம்பியாகவும் இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட முறையிட்டு இருக்கிறாங்க. திருமாவளவன் இது சார்ந்த நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்காரு. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டம் என்பது நேற்றே பிளான் பண்ணப்பட்டு இன்றைய தினம் வந்து இது எடுக்கப்பட்டிருக்குது. இன்றைய தினம் இந்த போராட்டத்தில் S D P I, Social Democratic Party of இந்தியான்னு சொல்லக்கூடிய கட்சி, தமுமுக மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, இந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கு அதிகமான உறுப்பினர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் என்ற எல்லா நபரும் கலந்துருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை முடக்க வேண்டும் என்று தமிழக அரசுல இருக்க அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த காவல்துறை என்ன பண்ணிருக்குன்னா கிட்டத்தட்ட நூறு காவல்துறை காவலர்களை போட்டு அந்த இடத்துல கண்காணிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஃப்ளக்ஸ் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீசாருக்கும் இந்த போராட்டக்காரர்களுக்கும் மத்தியில் சில வாய்த்த வாய்ப்பேச்சு என்பது நடந்திருக்கு. அதிகமான முறையில் வந்து இவங்க வந்து வப்போன்னு சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து அடம்பிடிச்சு நின்றுருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனை போயிருக்கு. ஸோ இது எதன் பின்னாடி நடந்திருக்கு, ஏன் நடந்தது அப்படிங்கிற முழு தகவல் என்பது கிடைக்கல. ஆனால் இந்த பள்ளிவாசல் இடிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல வந்து இன்னைக்கு வந்து போராட்டக்காரர்கள் உறுதியாக போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற நிலைப்பாடு பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயம் வந்து தமிழக அரசுடைய கவனத்திற்கு சென்று முறையாக ஏன் இடிக்க வேண்டும், இந்த இடிப்பதற்கான பின்புலங்கள் என்ன அப்படிங்கிற சரியான வரையறையை கொடுக்கணும். ஏன்னா முஸ்லீம்கள் எடுத்தெடுப்பில் எல்லாத்துக்கும் போராட்டத்தில் இறங்க மாட்டாங்க. அதில் நியாயம் நீதி இருக்கணும், அதில் முறையான எல்லாமே செயல்பட்டு இருந்தால் மட்டுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, போராட்ட களங்களை நிற்பாங்க. ஸோ இன்னைக்கு இந்த மசூதி இடிக்கப்படுது அப்படின்னா சிஎம்டிஏ எந்த அடிப்படையில் இந்த மசூதியை இடிப்பதற்கான ஒரு உத்தரவை கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து இங்கே தமிழக அரசு மற்றும் பல்வேறு இந்த துறை சார்ந்தவர்கள் முன் வைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த பள்ளி அதிகாரப்பூர்வமாக எந்தவித தங்கு தடையும் இல்லாட்டி இடிப்பதற்கான அந்த தடையை வந்து நீக்கி அது மறுபடியும் வந்து அந்த மசூதி செயல்படுத்துவது படுத்துவதற்கான வேலைகளை வந்து அரசு எடுக்க வேண்டும் என்பது நமது தாழ்மையான வேண்டுகோள். அடுத்து ஒரு அதிர்ச்சியான செய்தி, இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதி இரண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. இரண்டுமே இந்தியா பாகிஸ்தான் தொடர்புடையது. முதல் நிகழ்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி இந்தியா விஸ் பாகிஸ்தானுக்கு மத்தியில் மேட்ச் நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்கிட்ட பேட்டிங் லைனப்பே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். நிச்சயமாக அவங்களுக்குள்ள ஒரு ஃபியரும் ஒரு தயக்கமும் இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா அவர்கள் தோற்ற மேட்ச் எல்லாமே ஒரு ஒன் சைடு மேட்சாக இல்லை, ஈஸியாக ஜெயிக்கிற மேட்ச் தான் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் கையில் இருந்த மேட்ச் வந்து அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட மேட்ச்சில் தான் இந்தியா பாகிஸ்தானே ஒரு ஹைப்பை உருவாக்குவாங்க. செயற்கையான ஹைப்பாக தான் அது பார்க்கப்படுகிறது. ஏன்னா இதை வச்சு ஒரு டிஆர்பி இருக்குது, வியாபா பெரிய வியாபாரம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் அப்படின்னாலே ஏதோ பலஸ்தீன் இஸ்ரேல் போராட்ட ஒரு விஷயத்தை அதை வந்து கற்பனை செய்யப்பட்டு அது பெரிய அளவில் விளம்பரங்கள் படுத்தப்பட்டு பெரிய ஹைப்பை உருவாக்கி ஒரு ப்ரெஷரை உருவாக்கி அதை என்ன பண்ணுறது, மிகப்பெரிய மார்க்கெட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு வந்து பிசிசி போன்ற இந்த அமைப்புகளாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் இங்கே போர் செய்ய வரல. இந்தியா பாகிஸ்தான் மேட்சுங்கிறது அட்லீஸ்ட் அது ஒரு கிரிக்கெட், ஒரு விளையாட்டு. அது ஒரு விளையாட்டை விளையாட்டாம பா விளையாட்டாக பார்க்காமல் அதில் தேசபக்தியை கொண்டு வந்து நிலைக்கிறது. ஏதோ தேசத்திற்காக பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து போராட்ட களங்கள் எல்லாம் நின்று உயிர் தியாகம் செய்து ரத்த தியாகம் செய்வது போல இந்தியாவுக்கு அப்படியே விளம்பரங்கள் எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து அட்டென்ஷன் பண்ணுங்க, இந்தியாவுக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, ஏதோ போர்ல கலந்து ஜெயிக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான ஒரு தேசபக்தியை போலியாக திணிப்பது. கிரிக்கெட்ல கொண்டு போய் தேசபக்தியை திணிப்பதே முட்டாள்தனமானதுன்னு தான் நான் பார்ப்பேன். உன் தேசபக்தியை பாசிசத்திற்கு எதிராக காட்டு, பாசிசம் செய்யக்கூடிய அட்டுழியங்களுக்கு எதிராக காட்டு, இந்த மக்களுடைய அநீதிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒவ்வொரு இடங்களையும் கொண்டு போய் காட்டு. அதை விட்டு போட்டு எப்ப பார்த்தாலும் கிரிக்கெட்டா வந்தே மாதரம்னு ஒரு சாங்கை போட்டுறது, அதுக்கு முன்னாடி தேசபக்தியை காட்டுறது, அப்படியே வின் பண்ணிருச்சுன்னா அப்படியே இந்தியா பெரிய அளவுல ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியும், எப்பயுமே இந்த ட்ரோல் மெட்டீரியலாக பாகிஸ்தான் அணியை எடுக்கக்கூடிய சமயத்துல அவர்களை அடிமட்ட அளவுக்கு எந்த அளவுக்குன்னா பாபர் அசாமை வந்து ரிஸ்வான் பந்து எடுத்து கையில் அடிச்சது என்பது கொண்டாட்டத்துக்குரிய விஷயம். அப்படித்தான் அடிக்கணும்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இது என்ன வகையான மனநிலை? அப்ப இப்படி இதே ஒரு மைண்ட் செட்ல தான் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சில ரசிகர்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மனநிலையெல்லாம் கலைக்கப்பட்டு ஒரு விளையாட்டா அன்னைக்கு பாத்தியா யாரோ ஜெயிச்சாங்க தோத்தாங்க, அடுத்தவங்க வேலையை பார்க்கணும், அதோட முடிக்கணும். அதை விட்டு அதில் தேசபக்தியை திணித்து பெரிய ஒரு போர்க்காலத்தை வெற்றி பெற்ற மாதிரி அதில் நீ வந்து ஒரு போர் வீரனா நின்ன மாதிரி பில்டப் கொடுக்கறது ஆகாது. ஸோ விஷயத்துக்குள்ள வரேன். இந்த பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் நடந்து முடிஞ்ச பின்னாடியே அங்கே வந்து ஒரு பாகிஸ்தானை சார்ந்த ஒரு யூடியூபர் கொல்லப்பட்டிருக்கிறார். மிகவும் ஒரு அதிர்ச்சியான சம்பவங்க. இந்த பாகிஸ்தான் இந்தியா மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடி நியூயார்க் சிட்டியில் பல இடங்களில் கடைகளில் போய் இந்த பாகிஸ்தான் இந்தியாவுடைய மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யார் ஜெயிப்பா, யாருக்கு வந்து என்ன பெர்சன்டேஜ் கொடுக்குறீங்கிற மாதிரி ஒரு யூடியூபர் வந்து பாகிஸ்தானை சார்ந்த யூடியூபர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஷாக் அகமது. ஸோ ஷாக் அகமது இப்படி கேள்வி கேட்டுகிட்டே வரும்போது ஷாக் அகமது ஒரு போலீஸார் பாதுகாவலர்கிட்ட போய் இந்த கேள்வியை கேட்கிறார். ஸோ அந்த பாதுகாவலர் என்ன டென்ஷனில் இருந்தாரோ இல்லை தனிப்பட்ட பிரச்சனையா இல்லை முஸ்லீம் வெறுப்பா அப்படிங்கிற எந்த கண்ணோட்டமும் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு முறை கேட்டிருக்கிறார், இரண்டாவது முறை அவர் கேட்கிறாரு, அவர் பதில் கொடுக்கல. மூன்றாவது முறை கேட்கக்கூடிய சமயத்தில் திடீர்னு கையில் இருக்கக்கூடிய கண் எடுத்து அந்த ஷாக் அகமது சுட்டுறாரு. சுட்ட பின்னாடி அந்த இடத்துல துடிதுடிச்சு ரத்த வெள்ளத்தோடு கிடக்கிறாரு. ஷாக் அகமதுடைய நண்பர்கள் எல்லாமே மருத்துவமனை அழைச்சிட்டு போறாங்க. போய் கொண்டு போய் சேர்க்கிறதுக்குள்ள ஷாக் அகமது உயிரிழந்து விடுகிறார். ஸோ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல வெளியே வந்த அந்த ஒரு யூடியூபருக்கு அங்க இருக்கக்கூடிய நியூயார்க் போலீஸ் சுட்டு கொண்டிருக்காங்கன்னா அமெரிக்காவில் முஸ்லீம் வெறுப்புத்தன்மையோடு இவங்க செயல்படுறாங்களா அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட தான் பார்க்க முடியுது. இஸ்லாமிய வெறுப்பு, இஸ்லாமிய ஃபோபியா என்பது இதன் மூலம் இன்னைக்கு பரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஐயங்களோடு தான் பல நபர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப நிச்சயமாக இந்த சம்பவம் மிகவும் அதிர்ச்சியான ஒரு சம்பவமாகவே இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் மேட்சுங்கிறது முந்தா நேத்து முடிஞ்சு போச்சு, அதோட கதை முடிஞ்சுச்சு. இது ஒரு விளையாட்டு. ஆனா இந்த விளையாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு முஸ்லீம் என்ற காரணத்திற்காக அந்த யூடியூபரை கொலை செஞ்சிருக்கா என்ற கண்ணோட்டத்தோட விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதான் நம்மை போன்ற நபர்களுடைய ஒரு வேண்டுகோளாகவே காணப்படுகிறது. அடுத்து இந்தியா பாகிஸ்தான் மத்தியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரவு அதே ஒன்பதாம் தேதி நடந்த ஒரு சம்பவம். ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரவாத கும்பல் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறாங்க. இந்த துப்பாக்கிச்சூடுல கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து ஒன்பது நபர்கள் உயிரிழந்திருக்காங்க, நாற்பத்தி ஒரு நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பார்த்தீங்கன்னா ரியாசி என்று சொல்லக்கூடிய மாவட்டத்துல இந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ இந்த ரியாசி மாவட்டத்தில் எப்படி இந்த தாக்குதல் நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, சிவ்ஹோரி என்று சொல்லக்கூடிய கோயில்ல இருந்து கத்ராவில் இருக்கக்கூடிய வைஷ்ணவி தேவி என்று சொல்லக்கூடிய கோயிலுக்கு பக்தர்கள் எல்லாமே போயிருக்கிறாங்க. ஸோ இப்படி போகும்போது அந்த பேருந்து மேல வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு வந்து தாக்குதல் நடத்தி இருக்குது. அந்த தாக்குதலில் தான் இந்த ஒன்பது நபர்கள் இறந்திருக்கிறாங்க, நாற்பத்தி ஒரு நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. ஸோ இதற்கு ஒன்பதாம் தேதி பதவியேற்கக்கூடிய அந்த நாள், அதாவது மோடி பதவியேற்கக்கூடிய நாள், கிட்டத்தட்ட ஒரு முப்பது அமைச்சர்கள் பதவியேற்கக்கூடிய அந்த நாளை நடந்தனால பதவியேற்ற மறுகணமே அமைச்சராக இருக்கக்கூடிய ராம்தாஸ் கடுமையான முறையில் கண்டனம் தெரிவிச்சு என்ன சொல்றாருன்னா, காஷ்மீருக்குள்ள இன்னைக்கும் பாகிஸ்தானுடைய ஆதிக்கம் இருக்கு, காஷ்மீரின் வழியாக இந்தியா மேல போர் தொடுக்க அவங்க முயற்சி பண்றாங்க, இப்படியே சூழல் போச்சுன்னா இந்தியா பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கும், மிகப்பெரிய போரை வந்து இது உருவாக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற எம்பியா இருக்கக்கூடிய இந்த ராம்தாஸ் இன்னைக்கு எச்சரிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். ஸோ நிச்சயமாக இந்த செய்தி என்பது இந்தியா பாகிஸ்தான் மத்தியில் மீண்டும் ஒரு கசப்புத்தன்மையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து தான் நம்மளால் இதை பார்க்க முடியுது. மேலும் இதில் காயமடைஞ்ச நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பணமும் இறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் பணமும் வந்து இந்திய அரசு கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதமும் வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மோடி அவர்கள் பதவியேற்கக்கூடிய இந்த நாள், பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி செய்யக்கூடிய இந்த நாளில் வேண்டுமென்று இந்தியா ஒரு பதற்றமான சூழலில் வச்சிருக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து முயற்சி பண்ணியிருக்கு தீவிரவாத அமைப்புகள் மூலம். அதனால பாகிஸ்தான் மேல போர் தொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த ராம்தாஸ் எம்பி வந்து தொடர்ந்து அந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக இந்த நிலைப்பாடும் ஒரு பதற்றமான சூழலை இந்தியா பாகிஸ்தான் மத்தியில் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து தான் நம்மளால் பார்க்க முடியுது. மேலும் இதே இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும்போது வானத்துல ஒரு ஹெலிகாப்டர் பறந்துச்சு. நீங்க நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஹெலிகாப்டர்ல ரிலீஸ் இம்ரான் கான் என்று சொல்லக்கூடிய வாசகத்தோடு பாகிஸ்தானுடைய மக்கள் எல்லாமே இந்த ஹெலிகாப்டரை பறக்க வச்சதாக சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இம்ரான் கான் மேல எந்த தப்பும் இல்லை, அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வந்து வலுவாக எழுந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தியை உலக மக்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடக்கும்போது அந்த ஸ்டேடியத்துக்கு மேலே, அந்த கிரவுண்டுக்கு மேலே வான் பகுதியில் இந்த ஹெலிகாப்டர் பறந்ததான செய்திகளும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.